எங்கே போகிறோம்?
பழனி.
சத்தமாக பேசு. எங்கள் பாப்பாவுக்கு மொட்டை போட போகிறோம். நாளைக்கு நேரம் மொட்டை மொட்டை ஆயிடுவாங்க என்னையா? எங்கே போகிற? எங்கே போகிற?
ட்ரெயினுக்கு.
ட்ரெயினில் எங்கே போகிற?
தெரியல.
தெரியலையா? என்ன அவ்வளோ சொல்லிய முடிச்சிட்டியா?
எந்த ஊருக்கு போறேன்னு சொல்லுங்க.
எந்த ஒரு பழனிக்கு எதுக்கு அப்புறம்?
பழனிக்கு. மொட்டை போடு.
யாருக்கு?
நான் தனஸ்ரீக்கு.
எங்க அக்காவுக்கு மொட்டை போட.
தம்பிக்கா?
தனஸ்ரீக்கு.
தனஸ்ரீக்கா?
மண்டைய பாரு, தலைக்கு எண்ணெய் தேய்க்க கூடாதாடா?
மொட்டை மண்டை இந்த இருக்கு. மொட்டை மண்டை ஒளியுது. மொட்டை மண்டை
இந்த குட்டி பிள்ளைக்கு
மொட்டை மண்டை நாளைக்கு நேரம்லாம் மொட்டை மண்டை
மொட்டை மண்டை.
மொட்டை மண்டை இருந்தாதே இருக்கா? மொட்டை பாப்பாத்தி
மட்டும் எப்படி
ட்ரெயினுக்காக வெயிட்டிங். என்னம்மா? ஆனால் இந்த சைடு வருமா அந்த சைடு வருமான்னு தான் தெரில.
ட்ரெயின்காண்டி வெயிட்டிங்.
ஒரு தலையை பின்னாடி கீழே வைக்கணுமா?
இங்கே என்ன அடிச்சு என்ன அடிச்சு?
அதே வலை
சேட்டை பண்ணாத. இங்கே இரு, இங்கே பாரு பாப்பா.
ஏம்மா, நான் சொல்ற கேம் ஏத்துவீங்களா எனக்கு?
இந்த வருது, இந்த வருது.
கேம்லாம் ஏற்ற மாட்டேன்.
ஏய்
ஏம்மா ப்ளீஸ்.
விழுந்தாண்டா.
கம்முன்னு இரு. ஒரு
இப்படி ஆடி ஆடி தான் பல்லெல்லாம் ஓட்டப்பல்லாக்கி வச்சுருக்கேன். அளவா சேட்டை பண்ணு.
அப்படியே போடுங்க. இங்க நான் ட்ரெயின் நிற்கிறதுல அந்த ட்ரெயினுக்கு மேல ஒரு நாய் நிற்குது.
அது நமக்கு போகிறது இல்லை, நமக்கு போகிறது வருது. ஆனால் தெரியுதான் தெரியலையே. ஏ ஜாலி ஜாலி ட்ரெயின் வருதே. ஆமாம், 2 நிமிஷம் தான் நிற்கும். 2 நிமிஷத்துக்குள்ளே ஏறணும் சரியா?
நானே ஏறிடுவேன்.
இடம் காலி எங்கே இருக்குன்னு பார்க்கணும்டா.
ஏம்மா இது இல்லம்மா,
நம்ம ஊர் ஜங்ஷன் வண்டி கூட ஸ்பீடாக வரும் போல். இது ரொம்ப ஸ்லோவாக வர்ற மாதிரி இருக்குது. இங்கே இரு.
ஃபாஸ்டாக தான் வரும்.
ஏ ட்ரெயின் வந்துட்டே. ஓகே, ட்ரெயின் ஏறிட்டு பார்ப்போனே.
இல்லை வேணாம், அப்படியே அமைதியா இரு.
அப்படிலாம் கிடையாது, நீ உடனே உன் தலையெழுத்து யாராலையும் மாற்ற முடியாது. என்னம்மா கட்ட வரலையோ? கட்டணுமாமா? அதை கட்டணுமோ?
நம்ம ட்ரெயின் போகுது பாரு, நம்ம தான்டா போகிறோம். மெதுவாக போய் தான் நம்ம ட்ரெயின் ஸ்பீடாக போகும். இப்போ பாரு.
அம்மா.
கொஞ்சம் ஃபாஸ்டா வந்துச்சு. அடுத்து மெதுவாயிடுச்சு.
ஏய்.
என்ன அந்த பக்கம் அதுக்குள்ளே நின்றுச்சு.
கை தட்டுறான். வா, வா, வா.
அது இருக்கட்டும் மாமா, எடுக்கண்டா விடுங்க. மொட்டை போட போகிறதானே, இருக்கட்டும். மொட்டை போட.
அது எப்படி முடிச்சு போடு.
காலையிலனா எத்தனை மணிக்கு கீழே இருந்து ஏறலாம்னு? 5:30ண்ணே. 6 மணிக்குள்ள அங்கே மேலே ஏறிடலாம். காலையில் தான் போகணும்.
இப்போ போகிறீங்கன்னா சிறப்பு தரிசனம் உண்டு அப்படிங்கிறாங்க. பாப்பாவோட போனா அப்படின்னு கேட்குறாங்க.
காலையில் போய் பார்ப்போம். அங்கேருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கு, களைச்சி போயிருக்கு, மேலே ஏறணும். தலை பூரா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சும்மா கையா.
நல்ல. ஆமா.
பார்வதிமா
தனியா கவர்ல போட்டு.
ராமதாஸ் சொல்லிடு.
அந்த பிள்ளை ட்ரெஸ்லலாம் பேன் எடுக்குது.
நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஏங்க தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
எங்கே பையே?
அதான் அங்கதான் இருக்கு.
ஆ
குடிக்கிற தண்ணி இல்லை தங்கம்.
இங்கே வா.
அந்த சைடு போங்க, தனியாக கேரளா குடத்துல வச்சுருப்பாங்க. குடும்பம் இந்த மாதிரி.
ம் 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 ஆ சரி சரி சரி.
இப்போ சும்மா தலையை மட்டும் அலச சொல்கிறீங்களா?
ஆமாம், நல்லா குளிச்சுட்டு பண்ணுங்க அப்படின்றாங்க.
பாத்ரூம் இருக்கு, நல்லா தேய்ச்சி குளிக்கணும். தேய்ச்சி குளிச்சு அந்த அழுக்கு வெளியே போனால் தான் உங்களுக்கு நார்மலாக வரும்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் சும்மா வாஷ் பண்ணீங்கன்னாலும்.
இது என்னது?
அக்கா தலையில் பேன் அதிகமாக இருந்துச்சுல்ல, அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆனால் புண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த முருகா முருகா அப்படின்னு போட்டிருக்காங்க.
மொட்டை பாசி
அதான் நல்லா இருக்கு. நடந்தா போகணுமே.
நட நட நட. பழனி வரோன்னுட்டு வந்த ஸ்பீடில் வீடியோ கூட எடுக்கல. என்னையா முடியோடு நாங்கள் எடுக்கல, ஏன்னா முடி காணிக்க கொடுத்துட்ருக்காங்கன்னு சொன்னாங்களா, அப்படியே விறு விறு விறுவிறுன்னு உள்ளே போய் வீடியோ எடுத்துட்டு, சாரி முடியை எடுத்துட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க எங்கள் மாடு. அவ்வளோதான். பேக் கேமரா காட்டுறேன்.
உங்க காதை காட்டுங்க. பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க. ஆஹா, அதை பண்ணாலே இதாகும்.
இங்கே வந்து உட்காந்துருக்கோங்க நாங்கள். பஸ் வீட்டிலேருந்து கிளம்புன நேரத்துலேருந்து வேகம்தான். என்ன பாப்பா மொட்டை மண்டை ராவிக்கிட்டே இருக்கா. இப்போ தலையில் ஆக்சுவலாக நாங்கள் எதுக்கு மொட்டை போட வந்தோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து பேனு ஈரெல்லாம் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் மொட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி பாப்பாவாக வேண்டியிருந்தா. அதனால் மொட்டை போட வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பரவாயில்ல நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்து மொட்டை போட்டது, இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா பாப்பாவுக்கு புண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்ல, நல்ல வேளை நாங்கள் வந்து மொட்டை போட்டது நல்லாவே பரவாயில்ல, எடுத்து விட்டுட்டாங்க. என்னையா மொட்டை போட்டாச்சு. உங்களின் கருத்து? இன்னும் அந்த ஊரில் எடுக்குதோ, பேன் இருந்த மாதிரி ஒரு ஊரில் எடுக்குதோ, சொரிஞ்சிட்டே இருக்கிறா. உங்களின் கருத்து என்ன? உங்கள் முடியை எடுத்தாச்சு, உங்களின் கருத்து என்ன? எஸ்கியூஸ் மீ, சிரிங்களேன்.
இங்க இருங்க.
குளிச்சுட்டு வந்து ஜம்கான் இருக்கா பாப்பா.
இப்படி இங்க இருங்க. இப்படி அமுக்குனா ஜில்லுன்னு இருக்கு.
ம் குத்துதா?
அது இப்படி ராவுனா குத்துது.
ஏன்னா எப்பவுமே அப்படிதானே.
மாமா எங்கே போனாங்கன்னு தெரில. இனி என்ன பண்ணணும், சாப்பிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம சாமி பார்த்துட்டு காலையில் தான் கிளம்ப போகிறோம். நம்ம இன்னைக்கு கிளம்பல, இப்போவும் போகலாம். நைட்டு 9 மணி வரைக்கும் நட திறந்துருக்குமா. இப்போ மணி பார்த்திங்கன்னா 7, 7:15 தான் ஆகுது. போகலாம். பட் ஆனால் இல்லை, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், மாமா ஒரு நாள் தங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மாமா தங்குறக்கு இடம் பார்க்க போயிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சட்டை கடையில் இருக்கோம். எனக்கு சட்டை எடுக்க வந்திருக்கோம். பார்த்தீங்களா?
மறந்துட்டு மறக்கல, மொட்டை போட்டது ஒரு ட்ரெஸ்ஸு போட்டா அதான் போட்டிருக்கிறது. காட்டுறேன் பாருங்க. இப்போது இந்த ஆக்சுவலாக எடுத்துட்டோம். ஸோ இப்போ காலையில் மாத்திரைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கா நான் டிஷர்ட்டு? ஆ செட் ஆகுதா? என்ன ரேட் வருது?
இப்போது நம்ம ஃபேன்சி சட்டை தான் நான் எனக்கு எடுக்க போகிறோம். அது காலையில் தான் வேணும்.
எடுங்க பாப்போம்.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
மொட்டை மண்டைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பட் ஆனால் அதை நான் உள்ள பேக்கில் வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு பாப்பா போடும்போது பாருங்கள். இங்கே ஒரு வாள் உருண்டுக்கிட்டு கிடக்கு. படுக்க போகிறோம். ரூம் எதுவும் எடுக்கலை. ஏன்னா காலையில் 3:30க்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பி 4, 4:30க்கெலாம் அடிவாரத்தில் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் ரூம் எதுவும் எடுக்கலை. எதுக்கு அதுக்கு வீணாக இது பண்ணிக்கிட்டுன்ட்டு கீழே அடிவாரத்தில் தான் உட்காந்துருக்கோம். கொஞ்ச நேரம் நான் படுக்கிறேன், கொஞ்ச நேரம் மாமா படுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களாக டயத்தை ஒதுக்கிக்கிட்டோம். என் மூஞ்சி பாருங்கள், தலை கூட சிவலைங்க, ஒன்றுமே செய்யலை, அப்படியே இருக்கும். மொட்டை மண்டை பாருங்க, மொட்டை மண்டை படு சந்தனத்தை ரவியாச்சு மண்டையில். ஜின். ஓகேங்க, ஓகே, காலையில் பார்ப்போம். பாய். மணி 10. இன்னும் ஆள் கூட்டம் இருக்குது. கடையெல்லாம் அது மாதிரி பாருங்கள், எல்லா கடையும் திறந்துருக்கு. Fancy store.